அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு ஒட்டி இத்தகைய ஒருங்கிணைப்பை மேற்கொண்ட பௌசல்யா அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டதைப் போல இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சட்டமன்ற குழு தலைவராக இருந்த தோழர் ஏ சவுந்தரராஜன் அவர்கள் சாதி ஆணுவ கொலைகளை தடுப்பதற்கு ஒரு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற ஒரு தனிநபர் மசோதாவை சட்டமன்றத்திலே தாக்கல் செய்தார் அதற்கு அடுத்த ஆண்டு எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரே இல்லாமல் போய்விட்டது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பொதுவாக இந்த மாதிரியான தனிநபர் மசோதாக்களை பொறுத்தவரை சம்பந்தப்பட்ட உறுப்பினர் இருந்தால்தான் அது தொடர்ந்து அங்கே சட்டமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் ஆகவே அது தாக்கல் செய்யப்பட்டதோடு சரி விவாதத்திற்கே எடுத்துக்கொள்ளப்பட முடியாத ஒரு நிலைமை என்பது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஏற்பட்டது அதற்கு முன்பாக இருந்தே ஆதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக களத்திலே நின்று வீரியமிக்க போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியும் நடத்தி கொண்டிருப்பதை இங்க வந்திருக்கிற பலரும் நிச்சயமாக அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன் எங்களுடைய தோழர்கள் பல வரைகளுக்கு முன்னால் பல நாட்கள் காத்திருக்கிறார்கள் இத்தகைய கொலைகள் நடந்ததற்கு பிறகு பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆதரவாக இத்தகைய பிணங்கள் இங்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தோழர் கதிர் போலவே எங்களுடைய தோழர்கள் பிணவரைகளுக்கு முன்னால் நாள்கணக்கில் நாங்கள் நின்றிருக்கிறோம் வருடக்கணக்காக கணக்காக அந்த வழக்கினை நடத்தி கொண்டிருக்கிறோம் இதுல எல்லோருக்குமே என்ன ஒரு புரிதல் இருக்குன்னா இது பட்டியல் சாதி மக்களுக்கும் பட்டியல் சாதி அல்லாத பிற்படுத்தப்பட்ட முற்படுத்தப்பட்ட சாதியினருக்குமான பிரச்சனை ஒரு தவறான புரிதல் என்பது பெரும்பாலானோர் மத்தியிலே இருக்கிறது ஆனால் அப்படி இல்லை என்பதற்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்கிறது தேதி வாரியாக அந்த காதல் ஜோடிகள் வாரியாக ஜாதி வாரியாக ஏராளமான புள்ளி விவரங்கள் எங்களிடமும் இருக்கிறது தோழர் எவிடன்ஸ் கதிர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளையே அதற்காக அர்ப்பணித்து ஏராளமான விவரங்களை தொகுத்து சமூகத்திற்கு மீண்டும் மீண்டும் சமூகத்தை பயிற்றுவிக்கிற ஒரு மிக சிறந்த சமூக கடமையை அவர் ஆற்றிக்கொண்டிருப்பவர் ஆகவே எந்த ஒரு சாதியும் இன்னொரு சாதியில் திருமணம் செய்தால் அவர்களை கொள்ளுவது என்பதுதான் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதனால பட்டியல் சாதி சார்ந்த பையன் மேல் சாதி என்று சொல்லக்கூடிய ஒரு பையனை ஒரு பெண்ணை திருமணம் செய்தால்தான் ஆணவ கொலை என்பதெல்லாம் கிடையாது ஆகவே பட்டியல் சாதிகளுக்குள்ளும் கொலை நடக்கிறது பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்குள்ளும் கொலை நடக்கிறது மற்ற சாதிகளுக்குள்ளும் இந்த ஆணவ கொலைகள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது அதற்கான ஏராளமான விவரங்கள் இருக்கிறது ஆகவே நாங்கள் ஆறாம் தேதி நானும் தோழர் திருமாவளவன் அவர்களும் தோழர் முத்தரசன் அவர்களும் இந்த ஒரு பிரச்சனைக்காகத்தான் வேற எந்த விதமான கோரிக்கையும் அன்றைய தினம் எங்களிடம் இல்லை பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது ஆனால் அன்றைய ஆறாம் தேதி முதலமைச்சருடைய முதலமைச்சருடனான சந்திப்பு என்பது சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஒரு தனிச்சட்டத்தை இயற்ற வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையோடு தான் நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்து முதலமைச்சர் அவர்களை சந்தித்தோம் இந்த விவரங்களை எல்லாம் சொன்ன ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக ஏன் தனிச்சட்டம் வேண்டும் ஏனென்றால் ஏற்கனவே இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டதைப் போல தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இந்த பிரச்சனையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் தோழர் நாகை மாலி அவர்கள் எழுப்பிய போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எழுந்து இருக்கிற குற்றவியல் சட்டங்களே போதுமானது தனி சட்டம் தேவையில்லை என்கிற அரசினுடைய நிலைப்பாட்டை தமிழ்நாடு சட்டமன்றத்திலே அவர் ஏற்கனவே தெரிவித்து விட்டார் இத்தகைய சூழ்நிலையில்தான் இந்த கடந்த ஆறாம் தேதி எங்களுடைய சந்திப்பு என்பது நடைபெற்றது ஆகவே ஒரு அரை மணி அரை மணி நேர உரையாடலில் இது எப்படி ஒரு பட்டியல் சாதி மக்களுக்கும் மற்றவர்களுக்குமான பிரச்சனை அல்ல ஆகவே இது தேர்தலிலே எந்த சாதி வாக்கு போடும் எந்த சோதி வாக்கு போடாது இந்த சட்டம் கொண்டு வந்தால் எந்தெந்த சாதியெல்லாம் நமக்கு எதிராக போகும் என்கிற முறையில் தமிழ்நாடு அரசாங்கம் கருத வேண்டிய அவசியமில்லை எல்லா சாதியிலும் இத்தகைய ஆணவ கொலைகள் என்பது நடந்திருக்கிறது நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் விளக்கியதற்கு பிறகு அவர் ஓரளவுக்கு அதிலே ஒரு உடன்பாடான மனநிலைக்கு வந்ததாகத்தான் நாங்கள் மூன்று பேருமே உணர்ந்தோம் ஏதோ நான் மட்டும் உணர்ந்ததாக சொன்னால் அது தப்பாக போயிடும் நாங்கள் மூன்று பேருமே உணர்ந்தோம் ஆகவே இந்த கருத்தரங்கின் கருத்தரங்கின் வாயிலாக தமிழ்நாடு அரசாங்கத்தை நான் வற்புறுத்த விரும்புவது வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சாதி ஆணவக் கொலைகளை தடுப்பதற்கான தனிச்சட்டத்தை இயற்றுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று இந்த கருத்தரங்கின் வாயிலாகவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாகவும் தமிழ்நாடு முதலமைச்சரை நான் வேண்டி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதற்கான எல்லா விதமான நியாயங்களும் இருக்கிறது இரண்டாவது இந்த சட்டம் வந்ததனாலேயே எல்லாம் தீர்ந்துவிடுமா விடுமா என்கிற ஒரு கேள்வியை சமூகத்திலே வைக்கிறார்கள் சட்டம் வந்தால் எல்லாம் தடுத்து முடியுமா இப்ப ஏற்கனவே வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறது வன்கொடுமை இல்லாமல் போய்விட்டதா இந்த மாதிரியான எல்லாம் எழுப்பப்படுகிறது சட்டம் வந்தாலும் முற்றிலும் அது தீர்வதற்கு முற்றிலும் அது இல்லாமல் ஒழிவதற்கு ஒரு கால அவகாசம் என்பது எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கலாம் உதாரணத்துக்கு சதி சதி சமூகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருந்து பின்னாடி சட்டம் வந்து இப்போது சதி என்பது அநேகமாக அநேகமாக இல்லை சதி என்பது முற்றிலும் இந்தியாவில் ஒழிக்கப்பட்டு விட்டது அதே மாதிரி பட்டியல் சாதி பெண்கள் நாடார் பெண்கள் மாறுபகங்களை வெளிப்படையாகத்தான் வைத்திருக்க வேண்டும் தோல்சியலை போட்டு மூடக்கூடாது என்கிற ஒரு சட்டம் இருந்து அதற்கு எதிராக நீடித்த போராட்டத்தை நடத்தி இன்றைக்கு எவனாவது அப்படி சொல்ல முடியுமா ஆகவே இப்படி பல நல்ல முன்னுதாரணங்கள் இருக்கிறது ஆகவே நாம் நம்பிக்கை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை அதற்காகத்தான் சொல்லுகிறேன் இப்படி பல சட்டங்கள் நம்முடைய முன்னோர்கள் போராடி பெற்ற காரணத்தினால்தான் அடுத்த நாளே அது ஒளிந்து விட்டதா இல்லை என்று பார்த்தால் ஒழியாமல் இருக்கலாம் சமூகத்தை அதற்கு தயார் செய்ய வேண்டி இருக்கிறது சமூகத்தை அதற்கு ஏற்க ஏ சமூகத்தினுடைய ஒரு ஏற்பை நாம் உருவாக்க வேண்டியிருக்கிறது அந்த வகையில் பல சமூகத்திலே கொடுமையாக இருந்த பல விஷயங்கள் சட்டத்தின் மூலமாக தடுக்கப்பட்டிருக்கிறது ஒழிக்கப்பட்டிருக்கிறது ஆகவே சாதி ஆடவ கொலைகளையும் கட்டாயம் நம்மால் இந்தியாவிலிருந்து கட்டாயம் ஒழிக்க முடியும் அதற்கான ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு நாம் ஒன்று சேர்ந்திருக்கிற ஒத்த கருத்துடைய நாம் அனைவரும் ஒன்றாக தொடர்ந்து பயணிப்பதன் மூலமாக மக்களிடையே தொடர்ந்து ஒரு வலுவான பிரச்சாரத்தை எடுத்து செல்வதன் மூலமாக நிச்சயமாக அத்தகைய நிலைமையை ஏற்படுத்த முடியும் என்கிற ஆழமான நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்பதை முதலில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் மூன்றாவது சட்டப்படி ஒரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய இணையரை தேர்வு செய்வதற்கான உரிமையை அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறது அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு பதினாறு அந்த உரிமையை வழங்கியிருக்கிறது ஆகவே பெற்றோரை கூட யாரும் நீங்கள் இப்படி சாதி மாறி திருமணம் செய்யக்கூடாது அல்லது இந்த பையனை திருமணம் செய்யக்கூடாது அந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு சட்டப்படி பெற்றோருக்கே உரிமை கிடையாது ஆனால் சட்டத்தை மதிப்பதில்லை என்பதுதான் பிரச்சனை சட்டம் அரசியல் சாசனம் இப்படிப்பட்ட அடிப்படை உரிமையை நமக்கு வழங்கியிருந்தாலும் இதை மதித்து நடப்பதற்கு இங்கே யாரும் தயாராக இல்லை அதனுடைய விளைவாகத்தான் அதாவது நான் பெற்று வளர்த்தேன் நான் பாசமாக வளர்த்தேன் அந்த பொண்ணு அதாவது பாசமாக வளர்த்தேன் பெத்து வளர்த்தேன் அன்பாக வளர்த்தேன் எல்லாம் சொல்லிட்டு ஆனால் அதுக்கப்புறம் கொலை செய்கிறார்கள் அதனுடைய அப்படின்னா என்ன அர்த்தம் நான் எதை வேண்டுமானாலும் இழப்பேன் பாசமாக வளர்த்த மகனை இழப்பேன் பாசமாக வளர்த்த மகனை இழப்பேன் ஆனால் என்னுடைய சாதியை இழக்க மாட்டேன் என்பவருடைய விளைவுதான் இந்த கொலைகள் நடப்பதற்கான அடிப்படை ஆகவே சாதியை விட்டு ஒழிப்பது என்பது அது ரத்தத்திலே இருக்கிற ஒரு சமாச்சாரமா இருக்கு தான் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார் சாதி மறுப்பு திருமணங்கள் கடப்பு திருமணங்கள் என்பது சமூகத்திலே அதிகமாக நடைபெற வேண்டும் என்கிற கருத்தை அழுத்தமாக வற்புறுத்தினார் ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் நடக்கிறது மீறி அந்த மாதிரியான சாதி மறுப்பு திருமணங்கள் நடத்தி கொள்வதற்கான இடங்கள் கூட இல்லை எங்களுடைய திருநெல்வேலி ஆபீஸ்ல அப்படி ஒரு திருமணத்தை நடத்தினோம் தினந்தோறும் நடக்குது திருநெல்வேலி ஆபீஸ்ல அப்படி ஒரு திருமணத்தை நடத்தினோம் நடத்திட்டு இருக்கிறோன்னு யார் சொல்றா போலீஸ் பாதுகாப்போடு நடத்தினா பிரச்சனை போலீஸ் பாதுகாப்போடு நடத்தணும் நாங்கள் நடத்தி முடிக்கிறதுக்குள்ள போலீஸ்காரன் தகவல் சொல்லி அந்த ஜாதி பூரா திரண்டு வந்துச்சு அதுக்குள்ள இந்த பையன் தாலி கட்டிட்டாரு உடனே தாலி கட்டின பிறகு அதை என்ன பண்ணதுன்னு தெரியாம ஆபீஸ் அடிச்சுன்னு சொல்லிக்கிட்டானுவன் அதனால இந்த மாதிரியான என்னுடைய அலுவலகங்கள் தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய எங்களுடைய மாவட்ட உள் அலுவலகமாக இருந்தாலும் சரி இடைக்கமிட்டி அலுவலகமாக இருந்தாலும் சரி இந்த அலுவலகங்கள் அனைத்திலையும் இத்தகைய சாதி மறுப்பு திருமணங்களை நடத்தி கொள்வதற்கான இடமாக யார் வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன் ஆகவே இங்கே வந்திருக்கிற நம்முடைய நண்பர்கள் தோழர்கள் அனைவரும் உங்களுக்கு இத்தகைய காதல் திருமணங்கள் நடத்துவதற்கான இடம் அதற்கான பாதுகாப்பு அதற்கான எங்களை போன்றவர்கள் தலைமை தாங்கி தோழர் மணி போன்றவர்கள் தலைமை தாங்கி நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதனால் தைரியமாக காதல் இங்கே காதல் வாங்க திருமணத்தை செய்து வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன் ஆனால் அதே நேரத்தில் எல்லா சாதியிலும் முற்போக்காளர்கள் ஜனநாயகவாதிகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது சாதியில் இருக்கிற மொத்த பேருமே சாதி வெறியர்கள் குறிப்பிட்ட சாதி பிரதமர்கள் எல்லாருமே சாதி வெறியர்கள் என்கிற முடிவுக்கு அருள் கூர்ந்து வந்துவிடக்கூடாது ஆகவே ஒவ்வொரு சாதியிலும் இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் ஜனநாயகவாதிகள் இத்தகைய சமூக சீர்திருத்த சிந்தனை கொண்டவர்கள் இவர்களை அடையாளம் கண்டு அவர்களை நாம் ஒன்று திரட்டுவதன் மூலமாகத்தான் சாதி வெறியர்களுக்கு எதிராக ஒரு பெரும் படையை தமிழகத்திலே நம்மால் உருவாக்க முடியும் அந்த வகையில் இந்த நபர்களை அடையாளம் காணுவதும் அவர்களையெல்லாம் சாதி வெறியர்களுக்கு எதிராக களத்திலே நிறுத்துவதற்கான ஒரு திட்டமிடுதலை நாம் மேற்கொள்ள வேண்டும் கடந்த ஓராண்டு காலத்தில் இருநூத்தி நாற்பது கொலைகள் திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் நடந்திருக்கிறது அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல எல்லாமே வெளி பிடிச்சி திரிஞ்சிட்டு தெரியல இரநூத்தி நாற்பது கொலைகள் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நீங்கள் ஒரு மாவட்டத்தில் இது வந்து மூடி மறைக்கப்பட்ட கொலைகள் எவ்வளோன்னு தெரியாது இது வந்து காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிற கொலைகள் எண்ணிக்கை தான் இரநூத்தி நாற்பது நீங்கள் வேறு எங்கேயாவது இதே மாதிரி யோசிச்சு பாருங்க யாராவது ஒரு நிம்மதியாக போயிட்டு திரும்பி வந்துருவான்றதுக்கான உத்தரவாதம் ஏதாவது இருக்க முடியுமா தோழர் சொன்ன மாதிரி தோழர் சொன்ன மாதிரி பதிலுக்கு பதிலாக இருந்தாலும் நாற்பது என்பதெல்லாம் நம்மால் கற்பனையை செய்ய முடியாத அளவுக்கு பெரும் குறைவரி பிடித்து அலைகிறார்களா என்று கருதத்தக்க அளவுக்கு நிலைமை ரொம்ப கைமீறி போய் கொண்டிருக்கிறது ஆகவே மிகவும் அவசரமாகவும் அறிவுபூர்வமாகவும் இடைவிடாமலும் இத்தகைய பிரச்சனையில் நாம் தலையிட வேண்டிய மிக முக்கியமான ஒன்றாக இந்த சாதி வெறிக்கு எதிராகவும் சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராகவும் களம் காண வேண்டிய ஆனால் என்ன ஒரு ஒரு சின்ன ஒரு ஒலிக்கீற்று எனக்கு படுதுன்னா கவின் செல்வ கணேசனுடைய கொலைக்கு பிறகு ஏற்கனவே ஒரு சில பேர் சாதியானவர்களுக்கு எதிராக சட்டம் வேண்டும் சட்டம் வேண்டும் தனியா பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது இப்போ கொஞ்சம் சமூகத்தில் ஆமாம் அது நியாயம்தான் இந்த மாதிரி ஒரு சட்டம் தேவை என்கிற ஒரு ஆதரவான ஒரு போக்கு தமிழகத்தில் இப்போது வந்திருப்பதாக நான் கருதுகிறேன் அதை அன்றைக்கு முதலமைச்சரிடம் சொன்னோம் நீங்கள் என்ன வேண்டும் உங்களுடைய கட்சி நிலைப்பாட்டை வைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் இந்த கொலைக்கு பிறகு இப்படி ஒரு கருத்தோட்டம் ஒரு விவாதம் என்பது தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு ஆதரவான நிலை ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலையை அரசாங்கம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை நாங்கள் அன்றைக்கு வற்புறுத்தினோம் இப்போதும் இந்த கருத்தரங்கின் வாயிலாக தமிழ்நாடு அரசுக்கு நான் வற்புறுத்த விரும்புவது எங்களை பொறுத்த வரைக்கும் ஓட்டு கூட்டு இதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது கூட்டு சேர்ந்து நாங்கள் ஒன்றும் ஐம்பது இடத்துல அங்கே பார்த்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் நிலைப்பாடு எடுக்கக்கூடிய கட்சி அல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நீங்கள் அறிவீர்கள் ஆகவே அது ஒரு பிரச்சனையே கிடையாது அது தேர்தல் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடைபெறுகிற தேர்தல் ஒரு அரசை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தேர்தல் அந்த முறையில் அந்த நேரத்தில் யாரோ ஒரு உடன்பாடு செய்து கொள்வது போட்டியிடுவது என்பது வேறு ஆனால் இது போன்ற பிரச்சனைகள் என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய தமிழ் தமிழகத்தினுடைய முன்னேற்றத்தை தமிழகத்தினுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய ஒரு முன்னேறிய நாகரிக சமூகம் என்று நாம் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு அருகவையற்ற ஒன்றாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிற போது இதுதான் ஆக முக்கியமான பிரச்சனை என்கிற முறையில் தமிழ் தமிழக மக்களை சாதி வெளியிலிருந்து விடுவிப்பது தமிழ் மக்களை இந்த இத்தகைய ஆணவ கொலைகளில் இருந்து விடுவிப்பது என்ன கொடுமைன்னா படிச்சவனா சுர்ஜித் சுர்ஜித்ங்கிற அந்த பையன் வேற எங்களுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் இருந்தவர் சுர்ஜித் அவர் வச்சுக்கிட்டு பேரை தெரில நான் விசாரிச்சேன் அந்த குடும்பத்துக்கு எங்க கட்சிக்கு ஏதாவது தொடர்பு இருக்காங்க ஒன்னும் இல்லைன்ட்டாங்க அப்புறம் எப்படி பேர் வச்சான்னு தெரியல ஏன்னா சுர்ஜித்துன்றதெல்லாம் பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அவங்க தான் அந்த மாதிரிலாம் பேர் வச்சுக்குவாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச்செயலராக விடுதலை போராட்ட வீரர் அவர் விடுதலை போராட்ட வீரர் அவர் ஹர்கிருஷன் சிங் இந்த சுர்ஜித்னு பேரை கேட்டாலும் ஏதாவது ஒரு வகையில் நம்முடைய குடும்பத்தோடு கட்சி இதோடு தொடர்புள்ள ஒருத்தராக இருந்து போகிறான் அப்படின்ற ஒரு பதட்டம் இயல்பாகவே எனக்கு வந்தது அதனால உடனடியாக தூத்துக்குடிக்கு ஃபோன் பண்ணி திருநெல்வேலிக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் தூத்துக்குடியில் ஏற்கனவே அவங்க பூர்வீகம்னு சொல்லி தூத்துக்குடிக்கு சொல்லி அவங்க பூர்வீகத்தில் போய் விசாரிச்சு கடுகளவு சம்மந்தமே உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி அந்த குடும்பத்துக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் எனக்கு நிம்மதியாச்சு ஏன்னா அது ஒரு முக்கியமான இது இல்லையா இல்லைன்னா அதுவே கூட ஒரு விவாத பொருளாக ஆகியிருப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது ஆகவே நாம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே இது ஒரு அவசியமான இந்த மாதிரியான கொலைகள் நடப்பது எந்த குடும்பத்தில் நடந்தாலும் இன்னொன்று இந்த கொலைகாரர்களுக்கு கிடைக்கிற ஆதரவு இருக்கு பாருங்க தோழர் பாப்பா மகன் சொன்ன மாதிரி யுவராஜுக்கு கிடைத்த அந்த ஆதரவு அந்த குறிப்பிட்ட சாதியிலிருந்து கிடைத்த ஆதரவு என்ன ஒரு அக்கரவமா இருக்கு பாருங்க கொலைகாரனை கொண்டாடுறான் கொலைகாரனை கொண்டாடுகிற ஒரு சமூகமாக குறிப்பிட்ட அந்த சாதி இருக்கும் என்று சொன்னால் இது எவ்வளவு கடினமான ஒரு பணியை நம்முடைய தோழிகளில் நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே இது எல்லோரும் ஊர்கூடி தேர் என்று சொல்வார்கள் நாம் ஊர்கூடி தேர்வெழுப்போம் நிச்சயமாக சாதி ஆடவர் கொலைகளை தடுப்பதற்கான ஒரு நல்ல சட்டத்தை நாம் தமிழகத்திலே உருவாக்குவோம் உருவாக்க வேண்டிய கட்டாயத்தை அரசுக்கு ஏற்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் வணக்கம்